கணவர் என்கிட்ட வந்து, என்னதான் உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் தாம்பத்திய வாழ்க்கையில உன்னை திருப்திப்படுத்த முடியலன்னு கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. உடம்புல சக்தியே இருக்கிறது இல்ல, நீ தொட்டாலும் உணர்ச்சி வரமாட்டேங்குதுன்னு கதறி கதறி அழுதாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த விஷயத்த என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன். நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இந்த லிவ் முஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க. இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை. ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லிவ் முஸ்தாங் தான். Thanks to Liv Mustang.
திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது நூறு சதவீதம் ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு. என்ன முதல்லலாம் எங்க உறவு நல்லா இருந்தது. என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு.
எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன். ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல.
ஹா?
என் தைரியம் எல்லாமே சதஞ்சு போச்சு. எங்கேஜில் இது மாதிரி பிரச்சனை வரும், அப்புறம் போக போக சரியிடுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி இல்லை. என்னால் ரொம்ப நேரம் பண்ண முடியல.
நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம். எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு. சொல்யூஷனும் கிடைச்சுச்சு.
டாக்டர்கிட்ட பேசின பிறகு இது இடி ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம். இந்த இடி ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல சகஜம்னும் இதை பத்தி பயமோ டென்ஷனோ ஆக வேணாம்னு சொன்னாரு. ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு. நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன். ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யாத மாதிரி தான் தெரியுது. என் சர்க்கிள்ல இருந்தவங்க, அதுலயும் என் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுர்வேதிக்கும் கூட. ஆனால் அதை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்.
அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவாக விளக்கி சொன்னாங்க. இதை எடுத்துக்கிறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் thank God நான் டூ மந்த்ஸ் யூஸ் பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு. என்னோட இளமையே இப்போ எனக்கு திரும்பி கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸா இது உண்டு பண்ணியிருக்கு. ஆ ரிசல்ட்ஸை பத்தி நீங்க கேட்கலாம். ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு.
லிவ் முஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. மறுபடியும் என் வாழ்க்கையில அதே உற்சாகம் அப்புறம் சந்தோஷம் வந்துடுச்சு. இவர் இப்ப மூட்லயே இருப்பாரு. நாங்க ரெண்டு பேருமே இந்த ரிசல்ட்னால சந்தோஷமா இருக்கோம்.
இந்த ஏஜ்ல உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டையும் உங்களுடைய எந்துவையும் இழந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப நேச்சுரல், ரொம்ப சேஃபானதும் கூட. அப்புறம் இதோட ரிசல்ட் எங்க கதையில இருந்தா நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம்.
<laughs>
இது ஒரு மெடிசன். அதாவது இதை எடுத்துக்கிட்ட பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததா நான் உணரவே இல்லை. என் லைஃபே மாறிடுச்சு. என்னுடைய எந்தூசியாசம், என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய விகர் எல்லாமே எனக்கு திரும்பவும் கிடைச்சிருச்சு. இந்த பெர்ஃபார்மன்ஸால நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.